கொழும்பு பல்கலைக்கழகத்தின் இந்து மன்றம் ஏற்பாடு செய்த விண்ணகர் விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நேற்று நடைபெற்றது. கலைகளூடே பின்னலுற்ற இந்து மதத்தை கலைகளூடே போற்றும் களமாக உள்ள இந்து மன்றம் ஏற்பாடு செய்த விண்ணகர் விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கொழும்பு பல்கலைக்கழக புதிய கலை அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் சுவாமி விவேகானந்தா கலாசார நிலையத்தின் பணிப்பாளர் பேராசிரியர் கலாநிதி அங்குரன் தத்தா பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்தார். நிகழ்வில் ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி கே கனக் ஈஸ்வரன், பேராசிரியர்கள், பல்கலைக்கழக சமூகத்தினர் உள்ளிட்டோரும் பிரசன்னமாகியிருந்தனர். விண்ணகர் விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தை பல்கலைக்கழக மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் அலங்கரித்தன.
துடிக்கும் எரிமலை எது?
But I really appreciate the
கொழும்பு பல்கலைக்கழகத்தின் இந்து மன்றத்தினை எண்ணி நான் பெருமிதம் கொள்கின்றேன். இலங்கையில் உள்ள கல்வி நிர்வாகங்களில் கொழும்பு பல்கலைக்கழகம் தனித்துவம் மிக்கதாகவும் முதன்மையான பல்கலைக்கழகமாகவும் திகழ்கின்றது. இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் சுவாமி விவேகானந்த கலாசார நிலையம் கொழும்பு பல்கலைக்கழகத்துடன் மிகவும் நெருங்கி செயற்படுகின்றது.
of the, uh, the uh, University of Colombo.
புராதன காலத்தில் சோழர்கள், இந்துக்கள் சிவபெருமானை வழிபட்டதற்கான பல ஆதாரங்கள் உள்ளதென்பதை இங்கு நினைவு கூற வேண்டும். கண்டராதித்த சோழரின் பட்டத்தரசியும் உத்தம சோழரின் தாயுமான செம்பியன் மாதாவி ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் சிவபெருமானின் நடராஜர் வடிவத்திலும் வழிபட்டுள்ளார். அவர் ஏராளமான சிவ தொண்டுகளையும் ஆற்றியுள்ளார். இவரால் தெற்கு நோக்கிய நடராஜர் சிலையை மூலஸ்தானமாக வைத்து ஆலயம் ஒன்றை கட்டியெழுப்ப முடிந்துள்ளது. அத்துடன் அனைத்து ஆலயங்களிலும் தேவாரங்களை பாடுவதையும் அவர் ஊக்குவித்தார். எனவே இந்த இளம் சமூகத்தினர் இந்த நிகழ்வின் மூலமாக இவ்வாறான புராதன பாரம்பரியங்களை நினைவூட்டியமை மிகவும் சிறந்த விடயமாகும்.
Reminded of this ancient tradition.
Hindu மதம் என்பது அன்றும் இருந்தது, இன்று இருக்கிறது, இனிமேலும் இருக்கும். ராஜராஜ சோழனை பற்றி பேசினீர்கள். ஏன் ராஜராஜ சோழனை பற்றி இப்போது பேச வேண்டும்? பொன்னியின் செல்வன் வந்த பிறகு. பொன்னியின் செல்வன் எழுதப்பட்டது ஐம்பதுகளிலே, அறுபதுகளிலே. ஏன் இப்போது இந்த ராஜராஜ சோழனை பற்றி பேசுகின்றோம், பெருவுடையாரை பற்றி பேசுகிறோம்? திரைப்படம் கொண்டு வந்த படியினாலே, அதை வாசிக்க பலருக்கு சந்தர்ப்பம் கிடைக்காத படியினாலே.